எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இன்றைக்கு ரஷ்யா வந்த கட்சி எங்கே வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்? luxembourg என்ற நாட்டுக்கு வந்திருக்கிறோம். இது ஃப்ரான்ஸில், அதாவது நாங்கள் பாரிஸில் இருக்கிறோம். நாங்கள் இங்கேருந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் கார் ஓட்டத்தில் வந்திருக்கோம். என்னத்துக்கு இங்கே வந்திருக்கிறோமாட்டா தெரியும். ஒரு சனிக்கிழமை வேறு வேலை வாட்டி இல்லாமல் இருந்துச்சு. பின்னால் பாருங்க, Christmas market. Christmas market நிறைய செலிப்ரேஷன் எல்லாம் நடக்கிறதால, கிறிஸ்மஸ் சீசன்ன்றதால நிறைய கொண்டாட்டங்கள் எல்லா இடமும் நடக்கிறதால இந்த பார்க்கு, ஷாப்பிங் மால் அந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்குது. என்னன்னா யூரோப்பில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நாடு எதுன்னா இந்த லுக்சம்பூர்ன்றது. ஒரு இது ஒரு நா பேசிக்காக சொல்ல போனோம்னா இது ஒரு நாடே இல்லை தெரியுமா. தொடக்கத்தில் சிம்பிளாக ஒரு கோட்டை, ஒருத்தர் வந்து ஒரு பணக்காரன் வந்து டியூக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அவர் வந்து ஒரு நாள் நிறைய காசு இருக்குது, இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு திடீர்னு ஒரு கோட்டை வாங்கினாராம் ஐரோப்பாவில் ஒரு இடத்துல. இது வந்து ஃப்ரான்ஸுக்கு, ஜெர்மனிக்கு, கொஞ்சம் பெல்ஜியத்துக்கும் பக்கத்தில், சுவிஸ் கூட இருக்குது பக்கத்தில். இவ்வளோ நாடுகளுக்கு நடுவில் இருக்குது இந்த நாடு. ஷிதே ஷிதே அப்போ வந்து அந்த கோட்டையை அந்த அந்த பணக்காரன் வந்து வாங்கிட்டு அது கா காலமாக காலமாக ஒரு அது கொஞ்சம் பெரிய எல்லையாக மாறி இப்போ ஒரு நாடாக மாறி இருக்குது. இப்போ அந்த ஒரு குட்டி நாட்டுக்கு தான் முடிஞ்சால் இந்த வீடியோவில் நேரம் கிடைச்சா, இன்றைய நாளில் நேரம் கிடைச்சா அந்த கோட்டையும் ஒருக்கா போய் பார்ப்போம். இந்த நாடே எப்படி அந்த கோட்டையை சுற்றி உருவாயினன்றதை பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. செம்ம வடியாக இருக்கா?
கிட்டிக்கு வந்தால் நல்லா வேடிக்கை பார்ப்பாங்க.
ஓ, சாப்பிட்றதுக்கெல்லாம் இருக்குது இங்கே நிறைய கடைகள். பட் இந்த ஏரியாவோட பட்ஜெட் எப்படி என்ன தெரியல. இந்த நாட்டில் எல்லாமே கொஞ்சம் விலை கூடன்னு கேள்விப்பட்டேன் விலை கூடன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த ஹாட் டாக், சும்மா இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான், வைனு, பியரு எல்லாமே. பட் நான் அதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இங்கே என்னெல்லாம் விதம் விதமாக சாப்பிடலாமோ அதில் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஏ, குப்பைவாளி கூட எவ்வளோ அழகாக இருக்குப்பா. கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு இருக்குது. கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரிய ஆட்கள் நாங்களும் நாங்கள்லாம் வளர்ந்தா விளையாடக்கூடாதா? நிறைய விளையாட்டுகள் இருக்குது.
இங்கே நாய்களுக்கெல்லாம் நல்ல உடுப்பு போட்டு வச்சிருக்காங்கடாப்பா.
இதுதான் மெயின் சிட்டி. நாங்க சிட்டிக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம், வெளியே போகாம. வெளியில போனா தான் இது இருக்குது, பெரிய christmas market இருக்கு.
வெளியில தான் பெரிய christmas market?
யா, இது வந்து சிட்டி.
அவ இப்போ நாங்கள் நிற்கிறது சிட்டிக்குள்ளே இருக்கிறதா?
சிட்டியும் பார்க்கணும் தான் உள்ள. பக்கிங்ஹாம் பேலஸ் இருக்கும், அது மாதிரி இவங்கட யா இந்த சோல்ஜர் பிரபு பிரபு யா.
ஓ, எங்கிட்ட டியூக்கண்டா தமிழ்ல என்ன வார்த்தை அதுக்கு? பிரபுவா? ஓகே, ராஜா ஆட்சி மாதிரி தான் இங்கே இன்னும் நடக்குது.
ஆனாவே ராஜாக்கு கீழ்பட்டாக்கள்.
ஆனால் ராஜா இல்லை, ராஜாக்கு கீழே, அதாவது கூஜான்றது கூஜா ஆட்சி நடக்குது இங்கே.
ஆ, இங்க இதுதான் அன்னத்தையுடைய டியூக்கடை.
அப்போ அவையோட கோட்டை அப்படி என்னதான் குளிராக இருந்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குப்பா. இந்த பெரிய ஐஸ்கிரீமை வச்சா சாப்பிடணும் போல தானே இருக்கும். ஸோ போகிற வழியில் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னா மார்க்கெட்டை பார்த்துட்டு இன்னும் நிறைய மார்க்கெட் இருக்குது இங்கே. நாங்கள் இப்போதைக்கு வந்து அந்த டியூக் இடம், அதாவது கூஜா பிரபுன்னு சொன்னார். ஸோ அந்த அவங்களோட வீடு இங்கே இருக்கிற மெயின் இடம், அவையோட கோட்டைன்ற மாதிரி. பட் இதுவும் நான் அந்த தொடக்கத்தில் சொன்னேனே, இந்த ஊரே உருவாகிறதுக்கு, இந்த நாடே உருவாகிறதுக்கு அந்த காரணமாக இருந்த அந்த கோட்டையும் இதுவும் ஒன்று இல்லை, அது வேற. இங்கே வாங்க, வா. ஆனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக இல்லை சொல்ல போனால், கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. ஊருக்கு நடுவில்
குருக்கு நடுவுல பெரிய பிரமாண்டமா வைக்கல, அதனபடியால ஒரு சின்ன ஒபிஷியலா வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா அவருக்கு வேலை செய்கிற ஆட்களோட உடுப்பு யூனிஃபார்ம்லேருந்து எல்லாம் பார்க்குறீங்க. ஆ, உண்மையாக நிற்கிறார். அந்த கோட்டையை பார்த்துட்டு போகிற வழியில் தெருக்களோட பேரை பார்த்தா இங்கே வந்து Rue du Marché aux Herbes போட்டிருக்கு. அது ஃப்ரெஞ்சில் போட்டிருக்காங்க. பட் தமிழில் அர்த்தத்தை சொல்ல வேணும் வேண்டாம் வேண்டாம் என்னது மூலிகை மூலிகைகள் விற்கும் சந்தையோட தெரு என்ற மாதிரி, மூலிகை சந்தை தெரு என்ற மாதிரி வரும்.
சிட்டி தான் இன்னும் நிறைய இருப்பாங்க ஜெர்மன்.
இதை அப்படியே மற்ற பக்கமாக போய் இந்த இப்போ நான் நடக்கிற ரோடு, இந்த ரோடோட பேரை பார்த்தா Rue du லோன்னு போட்டிருக்கு. இதுவும் ஃப்ரெஞ்சுலாம் மொழி இருக்குது. இந்த நாட்டில் மொத்தமாக மூன்று மொழி இருக்குது. இந்த நாட்டு மொழி, பிறகு வந்து அதுக்கு என்ன பேரை மறந்துட்டேன், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆனா நம்ம ரெண்டு பேர் போடுவாங்க.
பிறகு வந்து இங் என்னது சி பிறகு வந்து ஃப்ரெஞ்ச், பிறகு டச் இல்லை ஜெர்மன் மொழி.
ஒரு ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா எடுத்து
அப்போ இந்த ரோட்டுக்கு வந்து தண்ணி தண்ணி ரோடு. நாங்கள் தண்ணி ரோடுல நடந்து போயிட்டு இருக்கோம். ஃப்ரான்ஸ் எல்லாமே சேர்ந்து மூலிகை தண்ணியாக மாறிட்டு போ. நீங்க ம் அழகாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தெருக்கள் எல்லாம் கொஞ்சம் இப்போதைக்கு நான் போகிற இடங்களானது தெரியல, பட் எல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன தெருவாக இருக்குது.
கூடுதல் நிறைய நிறைய பேர் வந்து விசிட் பண்றாங்க.
அம் இதோட இதோட அமைப்புகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
என்ன
ஸோ அங்கே ஒரு சர்ச்சுக்கு வந்தேன். போகிற வழியில் இங்கே இந்த சர்ச்சுக்கு ஒருக்கா எப்போவுமே நான் ஒரு புது ஊருக்கு போனேன்டா, இங்கே யூரோப்ல எல்லாம் புது ஊருக்கு போனேன்டா சர்ச்சுக்கு போகிறது ஒரு வழக்கம். ஏன்னா எல்லா சாமியும் ஒன்று தானே, நம்மளோட எல்லாமே நம்மளோட சாமி தானே. அங்கே போனால் ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்போ தான் அந்த ஊரை பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரு திருப்தி வரும். கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் வச்சுருக்கேன். இங்கே ஒரு போர்டை பார்த்தேன், சர்ச்சுக்குள்ளுக்கு தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருஷம் வந்து இந்த நாடே உருவாகிருக்குது. வழங்குதா? அதுக்கு பிறகு நிறைய வருஷங்களுக்கு பிறகு நம்மளாம் எனக்கு தெரிஞ்சு இந்த காலத்தில் தான் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூன்றாம் ஆண்டில் வந்து ஸோ இதான் நான் சொன்னேனே அப்போ ஒரு சின்ன கோட்டை ஒரு ஊராக மாறிச்சு. அந்த ஊர் இப்போ நாடாக மாறி நிற்குது. அந்த வரலாறு தான் அதில் எழுதி இருந்துச்சு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த ஊர் தொடங்கி பிறகு வந்து ஒரு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு, நிறைய காலத்துக்கு பிறகு இந்த சர்ச்சு கட்டப்பட்டிருக்குது. ஸோ இந்த சர்ச்சுக்குள்ளேயும் இந்த ஊரோட வரலாறை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்துக்குள்ளுக்கே ஏதோ ஒரு சமாதி வச்சிருக்கணும், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பணம். பட் சரியாக எனக்கு வரலாறு தெரியல. இந்த இடத்துக்கு ஜென்ரலாக எல்லாரும் போயிடாது போல். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இந்த ஏரியாவை வச்சிருக்கணும் போல். சரியா அதை பற்றி எழுதி அதை பற்றி ஒன்றும் எழுதி இல்லையே. அங்கே வச்சிருக்கிற சமாதியை பற்றி யார் என்ன என்ன மாதிரி என்ன தெரிஞ்சு கொள்ள ஆர்வமாக இருக்குது. நீங்கள் என்ன மன்னராக இருக்குமென்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த பூச்சின்னம் இல்லை சிங்க சிங்கத்தை வச்சிருக்கிறதையும் வச்சு நினைக்கிறீங்களா?
மன்னர் அல்லாட்டி இந்த இதாக இருக்கும், ஜெஸ்விட்டாக இருக்கு. சிங்கம் நார்மலாக வைக்க மாட்டாங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வைக்க மாட்டான்.
கடவுளோட இடத்துல சிங்கத்துக்கு இடம் இல்லை.
ஓகே, இந்த சர்ச்சோட பேரை அடித்து ஒருக்கா பார்க்கணும். யாரோட ஏதோ ஒரு விதமான ஒரு ஒரு நார்மல் சர்ச் மாதிரியே இல்லை. இது நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா அந்த இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச், நாங்கள் வந்து அப்படியே அந்த வரலாறு அந்த செக்ஷன் எல்லாம் படிச்சுட்டு கீழே வந்தால் ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த இடம்.
இன்னும் படிக்க வேணும் உனக்கு இதை பற்றி பார்த்தா என்னது, அந்த நம்மட ராஜாக்கள்கிட்ட இருக்கிற அந்த பழக்கம் தானே. இப்போ முக்கியமான பதவியில் இருக்கிற ஒரு ஆள் வந்து இறந்துட்டா அவையை வச்சு ஒரு சிவன் கோயில் எழுப்புறது. பாண்டியர்கள் சோழர்கள்ட்ட இருந்த பாண்டியர்கள்ட்ட இருந்துச்சான்னு எனக்கு தெரியாது, பட் சோழர்கள்ட்ட இருந்துச்சு, அது தெரியும்.
சோழர்கள் தெரியும். பட் ஆனால் இது கோயில் வந்து முதல்ல எழுப்பினது.
எழுப்பிட்டு இந்த கோயிலுக்குள்ளுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறான்.
ஆனால் அவங்க அவங்களோட ஃபேமிலி ஃபேமிலி பரியல் கிரவுண்ட் உண்டு.
நீங்கள் தான் வாசிச்சு இப்போ சொன்னீங்க. யா, பட் அதில் மெயினாக இப்போ உள்ளுக்க விட்டுருந்தா அதை பார்த்துருக்கலாம்.
உள்ள கோயில் அது அது ராயல் ஃபேமிலி மட்டும்தான் உள்ள போகும்.
ஆ, நாம் போகவே இயலாது.
இல்லை, ராயல் பரியல் அது.
ஓகே, பொதுமக்கள் போகவே இயலாத சும்மா.
இல்லை, அந்த பரியல் வந்து ராயல் ஃபேமிலி மட்டும்தான், ராஜ குடும்பம் மட்டும்தான் போடும்.
ம், ஓகே ஓகே. சவா அப்படின்னா நாங்கள் ஒன்றும் மிஸ் பண்ண இல்லை இன்றைக்கு. எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ பார்த்துருக்குறோம். இதுதான் நாங்கள் போன சர்ச். அப்படியே டேர்ன் பண்ணால் நாங்கள் போக வேண்டிய christmas market. எனக்கு உண்மையாகவே ஆசை என்னென்னா, உண்மையாக எனக்கு ஆசை என்னன்னாமா அதில் சுத்த வேணும். அந்த பெருசாக இருக்கு இல்லை, ஏன்னாடா அதில் சுற்றினா இப்போ ஊரை பார்க்கலாம், மொத்த ஊரையும் அந்த ஆனால் குளிருது, டக்குன்னு போகுது தெரியா. ப்ரைஸை பார்க்க வேணும், அது நியாயமான விலையா? ஏன்னாடா பரிசில் வந்து அநியாயத்துக்கு விலை போடுவான்.
என்னது
அந்த அந்த சுற்றுறதுக்கு அதுக்கு வந்து அநியாயமான விலை போடுவான். பார்ப்போம், விலை நியாயமாக இருந்தால் ஏறினா வீடியோவுக்கு நல்லா இருக்கும், மொத்த ஊரையும் பார்க்கலாம் ஒரே சீனில். நீ நடந்தால் நடை அழகு அழகு, நீ சிரித்தால் சிரிப்பு அழகு அழகு. நடக்கிற நடைய பாடுறா எப்பா. இங்கே வந்த இங்கே வந்த ஞாபகத்துக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும். இதுதான் இந்த நாட்டோட கொடி. நடுவில் இருந்த எல்லெல்லாம் இருக்காது. இதுதான் அவங்களோட சின்னம். இங்கேயும் ஒரு சிங்கம் தான். ஸோ எஸ், ஏதாச்சும் ஒன்று ஞாபகத்துக்கு வாங்கிட்டு போகணும். வாங்க அடுத்த கடையை பார்க்க போவோம். எல்லாம் லைட்டு லைட்டாக இருக்கிறத பார்த்தா நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நிப்பமாண்டா இருட்டாயிரும். இருட்டுக்கு இன்னும் லைட்டு சூப்பராக இருக்கும். பட் பரவாயில்ல, கிடைக்கிறத வச்சு சந்தோஷம் காணணும். குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் செம்மையாக இருக்குமான இடம். நானே ஒரு சின்ன பிள்ளையா இருந்திருக்கலாமோன்னு தோணுது சில நேரத்தில். இந்த மாதிரி இடங்களுக்கு வரைக்கும் தான் வாழ்கிறாங்கடா. நாங்கெல்லாம் இப்போ ஒரு வயசுக்கு பிறகு வளர்ந்தா பிறகு எல்லாம் என்ன சாப்பாடு ஐட்டம்ஸ் தான் நமக்கு சரி வரும்.
புரியல, நான் சின்ன வயசுல இருக்க எவனும் இங்கே இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு போனது இல்லையே. ஆ எரும மாட்டு வயசுல வந்து கூட்டிட்டு வந்து ஆசையை காட்டுறீங்க. இந்த குளிருக்கு நல்லா உள்ளுக்க போயிருந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. அதான் முக்கியம். ஏன்னா காசை கொடுத்து வாங்கிட்டு குளிருக்கு நடுங்கி நடுங்கி சாப்பிட்டா அந்த எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்காது ஒழுங்கா. ஜிஞ்சர் பிரெட்னு சொல்லுவாங்க, அதான் நான் நினைக்கிறேன். எல்லாம் இங்கே ஒரு விதமான ஸ்வீட்டு தான் இதெல்லாம். இது வந்து சூரியகாந்தி விதை, அதை வச்சு யா கேரமலுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி அது ஒரு மாதிரி பொரிச்சு எடுத்து கஜு, ஓ கஜு செம்மையாக இருக்கணும். இது என்னது சொன்னீங்க?
இங்கே ஃபேமஸ் சாப்பாடு இந்த உருளைக்கிழங்க வந்து நல்ல தட்டையாக அடித்து அதை வச்சு பேக் பண்ணி தருவாங்க.
இந்த நாட்டோட Okay ah okay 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 Luxembourg-இல் இது இந்த நாட்டோட ஃபேமஸான சாப்பாடா?
Luxembourg இது ஃபேமஸான சாப்பாடு. இதுவும் மற்றது சொசேஜஸும் சாப்பிடுவாங்க. கட்லெட் கட்லெட் இல்லை, தட்டை வடை, உருளைக்கிழங்கு தட்டை வடை.
கட்லட் மாதிரி தான் இருக்கு பார்க்க. இந்தா பாருங்க, இதைத்தான் ஃப்ரை பண்ணி தருவாங்க, உருளைக்கிழங்கு வச்சு பண்ணினது. என்னமோ தெரியல, ஒரு விதமான கட்லெட் மாதிரி இருக்குது. அது இந்த நாட்டோட ஃபேமஸான சாப்பாடா உருளைக்கிழங்கு. பார்த்தீங்கன்னா குளிர் நாடுகளில் வந்து கூடுதலாக இந்த உருளைக்கிழங்குன்றது வந்து அவையோட மெயின் டிஷ்ஷஸில் மெயினாக சாப்பிட்ற பொருள்களில் உண்டு. இறைச்சி அதெல்லாம் இருந்தால் கூட உருளைக்கிழங்குன்றது சாப்பிட்ற ஒரு பொருள். ஏன்னா வின்டருக்கு அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு தெரியும், அது குளிர் நாடுகளுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி அது வணங்குதா. முக்கியமாக குளிர் டைமில் வந்து சீஸ் சாப்பிட்றது நிறைய, அந்த கொழுப்பான சாப்பாடுகளாக சாப்பிட்றது கொஞ்சம் கூட. அப்படி பார்க்க வந்து இங்கே நிறைய டிஷ்ஷுகள் இருக்குது. ஏ செம்மையாக இருக்குது இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. வா, எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை விட்டு வந்தால் இங்கே பாருங்க, இப்படி ஒரு சீனரி. இந்த சிட்டிக்கு இதுதான் ஃபேமஸ். என்னென்ன இந்த சிட்டியில், இந்த நாட்டுக்கு, நாடே சிட்டி அளவில் இருக்கிறதால இதை நாடுன்னு கூப்பிட்றதா சிட்டின்னு கூப்பிட்றான்னு தெரியாமல் இருக்கு. இங்கே என்ன விஷயம்ண்டா, ஒரு பக்கம் டக்குன்னு சிட்டி மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி காடு மாதிரி இருக்கும், மலை மாதிரி இருக்கும். இவ்வளவுமே ஒரு சின்ன இடத்துக்கு. அது வேற சின்ன இடம்ன்றதால எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல விஷயம் இங்கே என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபது அதாவது கொரோனா வருஷத்துலேருந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீ. பஸ், ட்ராம், வேற என்ன ட்ரெயின் இருக்கா இங்கே? ட்ரெயின், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஃப்ரீ.
எல்லா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீ.
அப்போ சுற்றுறதெல்லாம் ஈஸி. பட் சுற்றுறதுக்கு நிறைய இடம் இல்லை. ஏன்னா நாடு சின்ன. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இப்போ ஒரு இந்தியாவோடையோ ஒரு ஸ்ரீலங்காவோடையோ, ஸ்ரீலங்காவோட சின்ன என்ன, ஈழத்தை விட சின்ன.
ஏன் ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் தான்
ம் பார்த்தீங்களா, ஈழத்தை விட சின்ன இந்த நாடு. அப்போ சுற்றி பார்க்குறதுக்கு எங்க எனக்கு தெரிஞ்சு எங்களோட பெருஸ் பெருசை விட கொஞ்சம் பெருசு அப்படி தான் சொல்லலாம். ஆனால் நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன இடத்துக்குள்ளுக்க காடு இருக்குது, மலை இருக்குது, முழு முழு ஊரும் இருக்குது.
லைட் போடலன்னு கவலைப்படுறாங்க பாரு.
இப்போ தேடி வந்ததால் கிறிஸ்மஸ் மா மார்க்கெட்டும் இருக்குது.
ஹீட்டாக்குறதுக்கு நடுவில் ஒரு நெருப்பு ஏரியா கூட வச்சிருக்காங்க. நெருப்பெல்லாம் வச்சு நல்லா தான் இருக்கு. இந்த குளிருக்கு கொஞ்சம் அப்படி பக்கத்துல வந்து
ஐடியா இல்லாத பசங்க சோ சோளக்கருதை சுட்டு வித்துக்கிட்டு இருக்கலாம் இந்த கேப்ல.
சோளம் சொல்றாங்களா அவன்?
குளிர் குளிரும் காய்ச்ச மாதிரி இருந்துச்சு, பிசினஸ் பிசினஸ் ஆச்சு.
பிஸ்னஸும் ஆன மாதிரி இருக்கும்.
But Christmas market, Europe Christmas மார்க்கெட்ல வந்து அந்த கப் ஃபேமஸ். எல்லா எல்லா சிட்டிக்கும் எல்லா christmas market டும் ஒரு கப் இருக்கும். அந்த கப்பில் வாங்கி க்ளூ வைன் குடிப்பாங்க, ஹாட் வைன்.
நான் அந்த குடிக்கானே அந்த கொண்டுறாங்க.
ஆ அதுவா? இது இல்லை.
அது வந்து கலெக்ஷன் பண்றது அந்த அவங்க வச்சிருக்காங்க அந்த க்ளூ வைன் கப்.
இதுவா இதுவா
ஆ ஓகே ஓகே.
அது குடிச்சு நம்மளே கொண்டு வந்துடலாமா கப்ப?
ஏ வச்சிருக்கலாம் கண்டிப்பா.
அதுக்கு சேர்த்தா காசு.
அதுக்கும் சேர்த்து தான் எடுப்போம். சாரி, நமக்கு நோ ஆல்கஹால். ஏ மீனெல்லாம் வச்சு அந்த சால்மன்ன்ற மீனெல்லாம் வச்சு டிஃப்ரெண்டா பண்றாங்க டிஷ்ஷு. செம்மையா இருக்கு பார்க்கவே. டைம் கிடைச்சா சாப்பிட்டு பார்க்கணும். இல்லை உண்மையாவே நல்லா இருக்கு பார்க்க. அந்த மீனை சுட்டு சாப்பிட்றது.
டைம் கிடைச்சேன்னா அவர் போனதுக்கு அப்புறமா
டைம் கிடைச்சா அவர் போனா பிறகு. இதுக்கு தான் நான் போயிலேருந்து போறதுக்கு ஆசைப்பட்டு கொண்டு இருக்கேன். போமா?
வெள்ளி விலை குறைவு தானே.
ஆமா என்னப்பா போவோமா?
ஒருத்தர் பேக் பண்ணிருக்காங்க.
ஏய் நான் என்னையாப்பா, நான் என்னையா இந்த டோரா புஜியில வந்து பேக்ல மேப்பை வச்சுட்டு போற மாதிரி நாயை வச்சுட்டு போறீங்க? ஏ நல்லா இருக்கான். இதுல ஏறினா உண்மையா ஊரே தெரியுமா? மேல போனா கொஞ்சம் குளிரும், அவ்வளவுதான். குளிருக்கு தான் பயந்து கொண்டு இருக்கிறான். ஆமா, மற்றபடி போக ஆசையா இருக்கே. இங்க வைனை டேஸ்ட் பண்றன்ற பேர்ல Luxembourg வந்து நார் அடிச்சு கொண்டு இருக்காங்க. சும்மா சொன்னேன். இங்க வந்து சூடான வைன் டேஸ்ட் பண்றது தான் நீங்க ஒரு குடிக்கிறது தான் ஒரு ட்ரெடிஷனே சொல்லலாம். ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாரம்பரியம் வெள்ளைக்காரங்க நாட்டிலேயே.
ஆ
ஸோ நான் இதெல்லாம் தெரியா ஒரு ஆர்வமா இருக்கு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். பட் தெரியா
காப் சிரப் மாதிரி இருக்கு.
இதெல்லாம் சும்மாவே கன்றாவியா இருக்கு, இதுல சூடா வேற.
காப் சிரப் மாதிரி இருக்கு.
வணங்க கூடாது, சும்மா குடிக்கும்.
மணந்து மணந்து.
என்ன ஏன் ஒரே கல்பில் முடிச்சிட்ட?
அது ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் தூக்கலா இருந்துச்சா.